அஸ்ஸலாமு அலைக்கும் ஆல். போட்டி கூட்டு பண்ணுறது எப்படின்னா இதோடைய நன்மைகளையும் இன்றைக்கி நம்ம பார்த்துலாம். இல்லை B12 zinc அதிகமாக இருக்கனால செரிமான பிரச்சனைகளுக்கு சரி செய்யும். அப்புறம் எலும்புகளையும் நரம்புகளையும் வலுப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் தலைமுடி சரும பிரச்சனைகளுக்குமே சிறந்த நிவாரணியாக இருக்கும். மூட்டு தேய்மான பிரச்சனைகளுக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். 2 பட்டை 2 லவங்கம் போட்டுக்கோங்க எண்ணெய் ஊற்றிட்டு. அதுக்கப்புறமா நான் 3 வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் வதங்கி நல்லா ப்ரௌனாக வந்த பிறகு ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்த பிறகு நான் ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கூட சேர்த்து வதக்கிக்கலாம். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவு கல்லுப்பும் சேர்த்துக்கோங்க. இந்த போட்டி நம்ம வந்து அடிக்கடிக்கு நம்மளோட வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம சேர்த்துட்டே வந்தோம்னா அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க, அதாவது குடல் புண்ணாக இருக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கூட இது ரொம்பவுமே சீக்கிரமாக சரியாயிடும் அல்சர் பார்த்தோன்னா. அதுக்கப்புறம் இதில் 2 ஸ்பூன் அளவு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு தனியாத்தூள் போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாத்தூளும் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் அளவு கரம் மசாலாவும் கூட சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும்போது நான் போட்டியை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். சுடு தண்ணி போட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் கல்லுப்பும் போட்டு நல்லா அலசிக்கலாம். நல்லா அலசணும் இது, ஏன்னா அதில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆகிடாமல் இருக்கணும் உங்களுக்கு. இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுருவோம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவு கடலை பருப்பை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை அந்த தண்ணியோடையவே சேர்த்துக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன், அதனால நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். இது தண்ணி முழுகிற அளவுக்கு ஊற்றிட்டு விசில் போட்டுடலாம். இது ஒரு 12 விசில் நான் போட்டு எடுத்திருக்கேன். அப்புறமா ஒரு 2 பீஸ் அளவு தேங்காவை கட் பண்ணி போட்டுட்டு 1/4 ஸ்பூன் அளவு சோம்பு போட்டு நல்லா அரைச்சி விழுதாக எடுத்துக்கலாம். இப்போது இது நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இந்த விழுதையும் இது கூடயே சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வரட்டும். இது கூடவே நான் கொஞ்சமாக கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 1 ஸ்பூன் அளவு மிளகு தூளையும் சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டோன்னா சூப்பரான ஆட்டுக்குடல் கூட்டு தயார். இது அப்படியே நம்ம ரைஸோடையும் சாப்பிட்டுக்கலாம், டிஃபன் கூடயே வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இது பார்த்தோன்னா நம்மளோட மூளைக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் நிறையவே இரும்பு சத்தும் இருக்குது. ஸோ ஏகப்பட்ட சத்து இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.